Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Flipkartலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைடில் தான் நான் எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா Flipkartல வந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ப்ளஸ் ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா eighth, tenth, twelfth, I T I, diploma, degree இல்லை இன்ஜினியரிங் இதில் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான். இன்கேஸ் நீங்கள் படிக்காமே இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி இல்லை படிக்காமல் இருந்தாலும் சரி நீங்கள் இந்த ரோலுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் சரி இந்த ரோலுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் கிடைக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேலரி வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்னா இப்போ வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பார்சல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரி வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெலிவரி பண்ணீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலரி வந்து இன்க்ரீஸும் ஆகலாம். இல்லை அது கீழே நீங்கள் டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து டிக்ரீஸும் ஆகலாம். ஸோ வந்து டிஃப்ரென்ஷியேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகும் சேலரியில். ஸோ ஸ்டேபிளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க சொல்லியிருக்க அந்த சேலரி வாங்கணும்னா ஸோ அவங்க சொல்லியிருக்க அந்த டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பார்சல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ரோலுக்கான ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே மூணு ஸ்கில்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன்னா பெருசாலாம் இன்னும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை Flipkartல ஆர்டர் பண்ணுறீங்க, இப்போ அந்த டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் வந்து கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அப்போ என்ன உங்ககிட்ட பேசுவாங்களோ அதே தான் நீங்கள் பேச வேண்டியிருக்கும். அது வந்து இன்னும் பிரச்சனை இல்லை. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஹேண்ட்லிங். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரும் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலில் தான் பார்ப்பீங்க. ஸோ வந்து மொபைல் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் விஷயம் இல்லை. ஸோ இந்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைலை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்த மூணு ஸ்கில்ஸ் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸோ அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ரோலில் ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன வேணும்னா ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும், at the same time bike கண்டிப்பாக வேணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைசன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லாட்டி லைசன்ஸ் இல்லைன்னா எல்எல்ஆர் ஆச்சு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்ன்ற ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்ட்ராய்டு மொபைல் கண்டிப்பாக வேணும். ஒர்க் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் Chennai ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Chennai ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்க்கான ஜாப் வேகன்சி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்னென்ன கேட்டிருப்பாங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய லொக்கேஷனு, உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனு, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்ககிட்ட வந்து பைக் இருக்கா இல்லையா, உங்ககிட்ட லைசன்ஸ் ஆர் எல்எல்ஆர் இதில் ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அவங்க கேட்டிருக்க அந்த எல்லா எலிஜிபிலிட்டியும் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் கால் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கால் வரும். அட் the same time நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் போடுற எந்த ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டு, அதாவது நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து வந்து எடுக்க முடியும். ஓகே, இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.